இமாம் ஷாஃபிஇ ரஹிமஹு உல்லா சொன்னார், உயர்நிலைக்கு போகணும்னு நினைக்கிறாய், ஆனா இரவில் தூங்கிக் கொண்டே இருக்கிறாய். அப்படியென்றால் அந்த உயரத்தை எக்காலத்திலும் அடைய முடியாது. முத்தை பெற வேண்டுமா அப்படின்னா கடலின் ஆழத்துல இறங்கணும். அதே போல வாழ்க்கையில் உயர வேண்டும் என்றால் Tawakkul தேவை. ஒரே ஒரு ரகசியம், வகீல் கண்ணாடி. உங்க வாழ்க்கையில் ஏதாவது கஷ்டம் வந்தாலும், பணம் இழப்பு, உடல் நலம், வீட்டில் பிரச்சனை, வேலை இழப்பு, யாரோ காரணமில்லாமல் குற்றம் சாட்டினாலும் ஒரே ஒரு பார்வை, என்னை இந்த நிலைக்கு வைத்தவன் என் Allah, அவன்தான் என் வகீல், அவன் என்னை இதிலிருந்து எடுத்து விடுவான். இந்த பார்வையை பெற்றா உங்க இதயம் உடைஞ்சிடாது, உங்க மனம் கீழே போகாது. நினைவில் வை, உன்னை இதில் வைத்தவன் Allah, உன்னை இதிலிருந்து எடுப்பதும் Allah. அதனால் சொல்லுங்கள், ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல். எங்களுக்கு அல்லாஹ் போதும், அவன்தான் சிறந்த வகீல்.